இத்தல பெருமாளை வழிபாடு செய்தால் நூறு முறை காவிரியில் நீராடிய பலன் கிடைக்கும் அதிசயம். ஐந்து தேவியருடன் காட்சி தரும் அதிசய பெருமாள் கோவில். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான மார்க்கண்டேயர் முக்தி பெற்ற பெருமாள் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருச்சேரை என்ற இடத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சாரநாத பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது கும்பகோணத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் திருச்சேரை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. தஞ்சாவூரில் இருந்தும் கும்பகோணத்தில் இருந்தும் இந்த ஆலயத்திற்கு செல்ல பேருந்து வசதிகள் உள்ளன. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். திருச்சேரை சாரநாத பெருமாள் கோவில் திருமாலின் மங்கள சாசனம் பெற்ற நூற்றி எட்டாவது திவ்ய தேசங்களில் பதினைந்தாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இத்தலத்தில் பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்று ஐந்து தேவியருடன் அருள் பாலிக்கிறார். பெருமாளுக்கு தனக்கு மிகவும் பிரியமான சேஸ்திரம் இதுதான் என்று கூறியுள்ளார். இத்தலத்தை திருமங்கை ஆழ்வார் மங்கள சாசனம் செய்துள்ளார். பெருமாள் மார்க்கண்டேயருக்கு முக்தி அளித்த தலமும் இதுதான். இந்த ஆலயத்தின் மூலவராக பெருமாள் சாரநாதன் என்ற பெயரில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். தாயாரின் பெயர் சாரநாயகி, தீர்த்தத்தின் பெயர் சார புஷ்கரணி. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு பார்க்கலாம். யுகம் முடியும் பிரளய காலம் நெருங்குவதால் சிருஷ்டிக்கு ஆதாரமான வேத ஆகம சாஸ்திர புராணங்களை பாதுகாக்க மகாவிஷ்ணுவிடம் வழி கேட்டார் பிரம்மதேவர். வலிமையான பானை ஒன்றை செய்து அதற்குள் இவற்றை ஆவாகனம் செய்து பாதுகாக்கும்படி வழிகாட்டினார். பல இடங்களில் இருந்து மண் எடுத்து பிரம்மதேவரால் மகாவிஷ்ணு சொன்னபடி ஒரு பானையை உருவாக்கினார். இறுதியாக இந்த தலத்திற்கு வந்து மண் எடுத்து பானை செய்து அதில் வேத ஆகமங்களை பாதுகாத்தார். இத்தலத்து மண் மிகவும் சத்து நிறைந்ததால் இத்தலத்து நாயகர் சாரநாத பெருமாள் என்று அழைக்கப்பட்டு இத்தலமும் திருசாரம் என்று பெயர் பெற்றது. இதுவே காலப்போக்கில் மருவி திருச்சேரை என்று ஆனது. ஒருமுறை நதிகள் அனைத்தும் பிரம்மதேவரிடம் சென்று தங்களில் யார் உயர்ந்தவர் என கேட்டனர். அதற்கு அவர், மகாவிஷ்ணு உயரத்தில் குள்ளமான வாமன அவதாரம் எடுத்து வந்து பிறகு மாபலி மன்னரிடம் மூன்றடி நிலம் கேட்டு திருவிக்கிரமனாக உயர்ந்து நின்ற பொழுது தனது மூன்றாவது அடியை மகாபலியின் சிரசில் வைத்ததுடன் கங்கையில் தடம் பதித்தார். விஷ்ணுவின் பாதம் பட்டதால் கங்கை தான் உயர்வானது என்றார். இதனால் கங்கையைப் போல் தானும் உயர்ந்த இடத்தை பெற விரும்பியது காவேரி. இதற்காக பெருமாளை நோக்கி தவம் செய்தது. காவேரியின் பக்தியை சோதித்து நினைத்த பெருமாள் ஒரு சிறு குழந்தையாக அவள் முன் தோன்றினார். வந்திருப்பது திருமால் என்பதை உணர்ந்த காவேரி அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி தாய் உள்ளத்துடன் அரவணைத்து பராமரித்தாள். காவேரியின் அன்பில் உள்ளம் மகிழ்ந்த பெருமாள் தனது தச அவதாரங்களையும் அவளுக்கு காட்டி அருளினார். அதோடு திருச்சேரையில் உள்ள சார புஷ்கரணியில் சென்று புனித நீராடும்படி சொன்னார். ஆண்டுதோறும் துலா மாதத்தில் உனக்கு விழா எடுக்கப்படும், அப்பொழுது கங்கையை விட உயர்வான மரியாதை உனக்கு கிடைக்கும் என வரம் அருளினார். இப்பொழுது கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். ஐந்து நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இது கோயிலில் இரண்டாம் கோபுரம் மூன்று அடுக்குகளை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கியுள்ள ராஜகோபுரம் தொண்ணூறு அடி உயரமானது. மூலவர் சாரநாதர் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அவருக்கு அருகில் காவிரி மற்றும் மார்க்கண்டேயருக்கும் சன்னதிகள் உள்ளன. சந்தான கிருஷ்ணர் மூலஸ்தானத்திலேயே உள்ளார். சாரநாயகி தாயாருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. தாயார் அமர்ந்த கோலத்திலே காட்சி தருகிறார். கோவில் எதிரில் உள்ள சார புஷ்கரணியில் மேற்கு கரையில் அகத்தியர், பிரம்மா, காவிரி ஆகியோருக்கு தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. கோயில் உள் சுற்றில் ஸ்ரீனிவாச Perumal, ஆழ்வார்கள், மணவாள மாமுனி, ராமர், அனுமன், ராஜகோபாலன், ஆண்டாள் மற்றும் சத்யபாமா, ருக்மணி, நரசிம்மமூர்த்தி, பாலசாரநாதர் ஆகியோருக்கு சன்னதிகள் அமைந்துள்ளன. கோயிலில் வடகிழக்கு பகுதியில் விநாயகர் சன்னதியும் மேற்கு புறத்தில் அனுமன் சன்னதியும் அமைந்துள்ளன. இக்கோயிலில் தை மாதத்தில் பன்னெண்டு நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. தைப்பூச நாளில்தான் Perumal காவேரிக்கு அருள் செய்வதற்காக வைகுண்டத்தில் இருந்து பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுவதால் அந்த நாளில் மிகப்பெரிய விழா எடுக்கப்படுகிறது. இது தவிர்த்து கிருஷ்ண ஜெயந்தி, கார்த்திகை, தமிழ் புத்தாண்டு, மார்கழி பத்து நாட்கள் திருவிழா, பங்குனி உத்திரம், ரோகிணி உற்சவம் ஆகியவை சிறப்பாக நடத்தப்படுகிறது. இத்தல பெருமாளை வழிபாடு செய்தால் நூறு முறை காவிரியில் நீராடிய பலன் கிடைக்கும் என்பதால் இது பாவம் போக்கும் திருத்தலமாக விளங்குகிறது. இங்கு வழிபாடு செய்து வேண்டுதல் நிறைவேறியவர்கள் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தும் வஸ்திரம் சாற்றியும் வழிபடுகின்றனர். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான Perumal கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.